காட்டேல போறறீங்களா போற போற நிய பாட்டே சொன்னானே இந்த பாட்ட ஒத்தி விடுற சிற்பகளே ஏய் பாருங்க நாளைக்கு சம்பேற ஆடு செட்டுகாக கேப்பீங்க போறாரு notice பண்ணுங்க அதே போறாரு கோளப்படி சாமலவன் கட்ட இல்ல போது மாடு முடிவே மாது ரெமிடி மாத்துமாட பிசாசுனா பிசாசுயா பிசாசு ஏத்திடவே ஐயோ மாட்டுக்களே நொருக்கவே அக்கியாவா போறே புளு போறே சொன்னா நொருக்கவே தம்பி எதுக்கு கை புடிங்க கொக்கப்பட்டி சேல